தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S மனத்திறன் பகுதி மேக்ட். எண்தொடர் வரிசையை பூர்த்தி செய்தல் Missing number in the number series. இக்காணொளியில் எண் தொடரில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல் குறித்து காண்போம். எண் தொடர் வரிசையை பூர்த்தி செய்தல் என்பது எண் தொடர் வரிசையில் விடுபட்ட எண்ணை தர்க்க ரீதியாக கண்டறிந்து பூர்த்தி செய்தல் ஆகும். இப்பகுதிக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய பாடக் கருத்துக்களை இனி காண்போம். எண் தொடர் வரிசையை பூர்த்தி செய்ய பத்து வரையுள்ள எண்களின் வர்க்கம், கணம் ஆகியவற்றை மனதில் பதிய வைத்திருப்பது நல்லது. அடுத்ததாக வர்க்கத்தை பொறுத்த வரையில் இருபது வரையுள்ள எண்களின் வர்க்கங்களை மனதில் பதிந்து வைத்திருப்பது மேலும் நலமானது. அடுத்ததாக எண்களின் வர்க்கம், கணம் மட்டுமின்றி ஐந்து வரையுள்ள எண்களுக்கு அடுக்கு நான்கு மற்றும் அடுக்கு ஐந்து வரையிலான மதிப்புகளை மனதில் பதிந்து வைத்துக் கொள்வது இவ்வகை கணக்குகளை விரைவாகச் செய்ய உதவும். அடுத்ததாக சில எண் தொடர் வரிசைகளை தெரிந்து வைத்துக் கொள்வதும் எண் தொடர்களை விரைவாக அடையாளம் காண உதவும். ஒரு சில எண் தொடர்களை காண்போமா? முதலில் இயல் எண்கள் தொடர், இரண்டாவதாக முழு எண்கள் தொடர், மூன்றாவதாக முழுக்கள் தொடர், நான்காவது ஒற்றை எண்கள் தொடர், ஐந்தாவதாக இரட்டை எண்கள் தொடர், ஆறாவதாக பகு எண்கள் தொடர், ஏழாவதாக பகா எண்கள் தொடர், எட்டாவதாக வர்க்கங்கள் தொடர், ஒன்பதாவதாக கணங்கள் தொடர். இத்துடன் மேலும் சில எண் தொடர்களையும் நினைவில் கொள்வது நலமானது. அவையாவன: இரண்டு இன் அடுக்கு தொடர், இரண்டு இன் மடங்கு தொடர், கூட்டல் தொடர், கழித்தல் தொடர், பெருக்கல் தொடர், வகுத்தல் தொடர். இத்துடன் சில சிறப்பு தொடர்களையும் மனதில் கொள்வது நலமானது. அவையாவன: பிபனோசி எண் தொடர், மூன்று எண்களின் கூட்டல் தொடர், பேக்டோரியல் தொடர், இரட்டை தொடர், முத்தொடர். இவ்விடத்தில் ஒரு சிறு குறிப்பையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது ஓர் எண் தொடர் நிறைய எண்களைக் கொண்டு வழங்கப்பட்டிருந்தால் அது இரட்டை தொடராகவோ முத்தொடராகவோ இருக்க வாய்ப்புள்ளது. இக்குறிப்பை நன்றாக மனதில் கொள்ளுங்கள். கணக்குகளைச் செய்யும் போது இக்குறிப்பு உங்களுக்கு பயனுள்ள வகையில் உதவும். இனி கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் இருபத்தி இரண்டா, இருபத்து ஐந்தா, முப்பதா, முப்பத்து இரண்டா? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இருபத்தைந்து. விடை குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை வர்க்கத் தொடர் வரிசையாகும். எனவே விடை இருபத்தைந்து ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் ஒன்பதா, பதினாறா, முப்பத்து ஆறா, அறுபத்து நான்கா? விடை அறுபத்து நான்கு. விடைக்குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை கணங்களின் தொடர் வரிசையாகும். எனவே விடை அறுபத்து நான்கு ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் எண்பதா, அறுபதா, இருநூற்று நாற்பதா, நாற்பதா? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை அறுபது. விடைக்குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வகுத்தல் தொடர் வரிசையாகும். இரண்டால் வகுக்கப்பட்டு அடுத்தடுத்த எண் அமைகிறது. எனவே விடை அறுபது ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் முப்பத்து நான்கா, நாற்பத்து ஒன்றா, முப்பத்து ஏழா, நாற்பத்து நான்கா? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை நாற்பத்து நான்கு. விடைக்குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை பிபனோசி எண் தொடர் வரிசை போல அமைக்கப்பட்டுள்ளதால் முன்னிரு எண்களின் கூடுதல் அடுத்த எண்ணாக அமைகிறது. எனவே விடை பதினேழு கூட்டல் இருபத்தேழு சமன் நாற்பத்து நான்கு ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் அறுபதா, தொன்னூற்று ஐந்தா, நூற்று இருபதா, நூற்று ஐம்பதா? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை நூற்று இருபது. விடைக்குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை பேக்டோரியல் எண்தொடர் வரிசையாகும். எனவே விடை நூற்று இருபது ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் அறுபத்து மூன்றா, நூற்று இருபத்தி ஏழா, இருநூற்று நாற்பத்து மூன்றா, முப்பத்து ஆறா? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை முப்பத்தாறு. விடைக்குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை இரட்டை தொடர் வரிசையாகும். அதன்படி ரோஸ் நிறமிடப்பட்ட எண்களை நோக்கும் போது அது கூட்டல் தொடர் கூட்டல் ஏழு வரிசையாகும். எனவே விடை இருபத்தொன்பது கூட்டல் ஏழு சமன் முப்பத்தாறு ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் நூற்று எண்பத்து இரண்டா, இருநூற்று ஆறா, இருநூற்று இரண்டா, இருநூற்று பதினான்கா? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இருநூற்று பதினான்கு. விடைக்குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை முன்பிருக்கும் எண்ணோடு இரண்டு ஆல் பெருக்கப்பட்டு அடுத்தடுத்த எண்களை நோக்கிச் செல்லும் போது முறையே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என கழிக்கப்படுகிறது. அதன்படி நூற்று ஒன்பது பெருக்கல் இரண்டு கழித்தல் நான்கு சமன் இருநூற்று பதினான்கு. எனவே விடை இருநூற்று பதினான்கு ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் நூற்று இருபத்து ஒன்றா, அறுபத்து மூன்றா, அறுபத்து நான்கா, நாற்பத்து எட்டா? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை அறுபத்து மூன்று. விடை குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை முன்பிருக்கும் எண்ணோடு முறையே இரண்டு இன் அடுக்குத்தொடர் வரிசையில் அமையும் எண்களால் வரிசை கிரமமாக கூட்டப்படுகிறது. அதன்படி முப்பத்தொன்று கூட்டல் இரண்டு இன் அடுக்கு ஐந்து சமன் அறுபத்து மூன்று. எனவே விடை அறுபத்து மூன்று ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் பதினேழின் கீழ் பத்தொன்பது ஆ, பதிமூன்றின் கீழ் பதினைந்து ஆ, பதிமூன்றின் கீழ் பதினேழு ஆ, பதிமூன்றின் கீழ் ஒன்பது ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை பதிமூன்றின் கீழ் பதினேழு. விடை குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை பகா எண்களைக் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. முன்பு இடம்பெறும் பின்னத்தின் பகுதியானது அடுத்து இடம்பெறும் பின்னத்தின் தொகுதியாகவும், தொகுதியில் இடம்பெறும் எண்ணிற்கு அடுத்து அமையும் பகா எண் பகுதியாகவும் அமைக்கப்படுகிறது. அதன்படி பதினொன்றின் கீழ் பதிமூன்றுக்கு அடுத்த பின்னமாக பதிமூன்றின் கீழ் பதினேழு அமைகிறது. எனவே விடை பதிமூன்றின் கீழ் பதினேழு ஆகும். அடுத்ததாக ஒரு கணக்கை காண்போமா? இவ்வெண் தொடரில் விடுபட்ட எண்ணை காண்க. விடுபட்ட எண் நாற்பத்து ஆறா, ஐம்பத்து எட்டா, அறுபத்து ஒன்றா, அறுபத்து இரண்டா? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை அறுபத்திரண்டு. விடை குறிப்பு: கொடுக்கப்பட்டிருக்கும் எண்தொடர் வரிசை முன்பிருக்கும் எண்ணோடு இரண்டு ஆல் பெருக்கப்பட்டு முறையே நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று, பூஜ்ஜியம் ஆல் அடுத்தடுத்து வரிசை கிரமமாக கழிக்கப்படுகிறது. அதன்படி முப்பத்தொன்று பெருக்கல் இரண்டு கழித்தல் பூஜ்ஜியம் சமன் அறுபத்திரண்டு. எனவே விடை அறுபத்திரண்டு ஆகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று கருதுகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.